இப்போ ஒன்று அச்சீவ் பண்ணிட்டீங்க, ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டீங்க வாழ்க்கையில், பல கோடி ரூபா சம்பாரிச்சிட்டீங்க. என்ன பெருமை உங்களுக்கு பல கோடி சம்பாரிச்சதுல? நான் இதை பண்ணிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன், ஒரு பெருமை இல்லை. இறைவன் மூச்சை நிறுத்தி விட்டான் என்றால் உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா? முடியுமா? அப்போ மூச்சே உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. நீங்கள் எப்படி எதை பண்ணுவீங்க, எங்கே போய் என்ன பண்ணுவீங்க? அது ஏன் உழைப்புன்ற வார்த்தையே இனிமேல் கிடையாது. இன்றைக்கே அதை அழில பற வச்சு அழிச்சிருங்க. இல்லையா கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி அந்த அத்தியாயத்தையே எடுத்துருங்க. என்ன ஏன் உழைப்பு, இனிமேல் அதை பேசவே கூடாது. நீங்கள் ஏன் ஏன் ஏன்ற ஒன்றும் இல்லை, உழைப்புன்ற ஒன்றும் இல்லை, ஏன்ற ஒன்றும் இல்லை, உழைப்புன்ற ஒன்றும் இல்லைன்னா என் உழைப்புன்றது மட்டும் எப்படி வரும்? வருமா? வருமா? No way how it will come. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே லைட் பாடி ஆயிடுவீங்க, ஃப்ரீ ஆயிரும், மென்டாலிட்டி ஃப்ரீ ஆயிடும். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இது எல்லாம் புரிந்ததற்கு அப்புறமும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு, ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன ஆயிடும் அப்படின்னா, வாழ்க்கை மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் குறையும். குறையுமா அதிகமாகுமா? எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு, இதனால ஒரு பலனும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுன்றது தெரிஞ்சிருச்சு. அப்போ வாழ்க்கை மேலே இன்ட்ரெஸ்ட் குறையும். இருந்தாலும் இந்த ஞானம் கிடைத்ததற்கு அப்புறமும் உங்க டைம் முக்தி மோட்சத்துக்கு போற வரைக்கும் இங்க வாழ்ந்துதான் ஆகணும், உங்களுக்கு வேற வழி இல்லை. திருவள்ளுவர் இதை தெளிவாக சொல்கின்றார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதாருங்கிறார். என்ன சொல்றாரு? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். அப்படின்னா என்னன்னா, நீ எவ்வளவு பெரிய ஞானம் பெற்றவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஞான புரிதல் உனக்கு இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் வாழும்போது சில விஷயங்களை நீ அச்சீவ் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படின்னா உலகத்துக்கு தகுந்தாற் போல நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். சர்வைவல் ஆஃப் the fittest சொல்றார் அவர். மாற்றிக்கொண்டு அந்த உலகத்துக்கு தகுந்தாற் போல நீ வாழலை அப்படின்னா நீ ஒரு அறிவில்லாத முட்டாளுங்கிறார். புரியுதா நான் சொல்றது? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னா என்னன்னா, ஞானமே உங்களுக்கு இருந்தாலும் கூட இப்ப நீங்க இந்த காலத்துல இப்ப பாருங்க, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த செஞ்சுரியில இருந்துகிட்டு இன்னும் நான் நடந்தே தான் எல்லா ஊருக்கு போவேன்னு சொல்லி பழைய காலத்துப்படியே வாழ முடியுமா உங்களால? நான் ஃபோன் பேசாம நான் இன்னும் லெட்டர் தான் போடுவேன்னு போட முடியுமா? அப்ப இந்த உலகம் என்ன வேகத்துல போதோ, இந்த உலகத்துக்கு என்ன மாயையில மக்கள் சிக்கி தவிக்கிறாங்களோ அந்த ரூட்லயே போய் பேசி புரிய வச்சு நீங்களும் எஸ்கேப் ஆயிரணும், உங்களை சார்ந்தவங்களும் எஸ்கேப் பண்ணி விட்டுறணும். இதுதான் உலகத்திற்கு தகுந்தாறு போல வாழுதல், சர்வைவல் ஆஃப் the fittest.
நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த புரிதல், இந்த தெளிவு, இந்த விளக்கெல்லாம் கிடைச்சோடனே நான் இப்படித்தான் வாழுவேன் அப்படிலாம் வாழ முடியாது. ஏன் அப்படின்னா, நீங்களே ஒரு ஒண்ணுமே இல்லாதது மைண்டு, அந்த மைண்டில் நீங்களே ஒரு பாக்ஸ் கிரியேட் பண்ணி அதை வீட்டை கட்டி இந்த வீட்டுக்கு ஒரு டோரை போட்டு அதுக்கு ஒரு லாக்கை போட்டு இப்போ உள்ளே போய் நீங்களே உட்காந்துட்டு அப்புறம் வெளியே வர முடியாமல் லாக் ஆகிக்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பொருள் வேண்டுமா? அருள் கிடைத்தாலும் பொருள் வேண்டும் என்று நீங்கள் ஓடும் போது நீங்க என்ன பண்ண, இந்த உலகத்துக்கு தகுந்தாற் போல சில பல வேலைகளை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் பொருள் சேராது. புரியுதா புரியலையா? ஒரு சில பேர் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, இந்த இருக்கிறதுலே பெரிய காம்ப்ளிகேட்டட் பர்சன் யார் இருப்பாங்கன்னா இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். ஓவர் அறிவா பிஹேவ் பண்றது. உச்சகட்ட அறிவு ஒருத்தனுக்கு இருக்குன்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவன் பேச்சுலலாம் கண்டுபிடிக்கவே முடியாது. தெளிஞ்சவனுக்கு நல்லா தெரியும் இவன் நல்ல நிலையில இருக்கானா கெட்ட நிலையில இருக்கானான்னு. எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, அவனோட சைலன்ஸ்ல தான் கண்டுபிடிப்பாங்க. எப்படி பிஹேவ் பண்றான், எப்படி பேசுறான், எவ்வளோ அமைதியா இருக்கான், இதை வச்சுதான் ஒருத்தனுடைய பக்குவம் தெரியும். இதனாலதான் நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களாம் என்ன நிலைக்கு இப்போ நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா, எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில நபர்களை சொல்றேன். எப்படி வந்துட்டீங்கன்னா, ஆன்மீகத்தில் வந்துட்டேன், நான் கோவிலுக்கே போக மாட்டேன். ஏன் போக மாட்டீங்க? போங்க. ஆன்மீகம் என்பது உள்ளுக்குள்ள இப்ப இறைவன் இருக்காரு, பார்த்துட்டீங்க, உள்ளுக்குள்ளதான் எல்லாம் இருக்காருன்றது தெரிஞ்சிருச்சு. இப்போ கோயிலுக்கு போனால் என்ன தீட்டா உங்களுக்கு? இல்லை கோயிலுக்கு போனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமா? ஏன் கோயிலுக்கு போனோம்? கோயிலுக்கு போயே ஆகணும்னு சொல்ல, கோயிலுக்கு கூப்பிடுறாங்களா போங்க, சர்ச்சுக்கு கூப்பிடுறாங்களா போங்க, மசூதி கூப்பிடுறாங்களா போங்க, எங்க கூப்பிட்டாலும் போங்க. உண்மை என்னன்றது தெரிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் எங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்? பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். சில விஷயங்களை சாதிப்பதற்காக, சில விஷயங்களை நம்ம அச்சீவ் பண்றதுக்காக, சில விஷயங்களை நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் தெரிஞ்சா கூட ஒண்ணுமே தெரியாத மாதிரி முட்டாள் மாதிரியே கொஞ்ச நாள் வாழணும், நடிக்கணும், வேற வழி இல்லை நமக்கு. எத்தனை பேத்துக்கு புரியுது இப்போ நான் சொன்ன மேட்ரு? ரொம்ப டீப் இது, புரிஞ்சுதுன்னா தப்பிச்சிருவீங்க வாழ்க்கையில. எத்தனை பேத்துக்கு புரியுது? ரொம்ப கவனமா அதை கவனிக்கணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மேட்ரு இது. எவ்வளோ பெரிய தெளிவு வந்தாலும், எவ்வளோ பெரிய ஞானம் வந்தாலும், நீங்க நான் தெரியாம தான் கேட்குறேன், vallalarக்கு மேல பெரிய ஆளா நீங்க? vallalar எவ்வளோ பெரிய மனுஷங்க, அண்ட சராசரத்தையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவருங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், ஐந்தொழில் புரியக்கூடிய ஆற்றல் கிடைச்சிருச்சு. அண்டம் விட்டு அண்டம்லாம் போயிட்டு வர்றாரு. அவர் கொடுமை பாருங்க, போகும்போது எழுதி வச்சுட்டு போறாரு, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டி கொண்டு கிளம்பி விட்டேன்னு எழுதுறாரு. I love Vallalar, I love the way of Vallalar, but the problem with the Vallalar is he doesn't know what is called marketing. எப்படி மார்க்கெட்டிங் தெரியாத மனுஷன்றதுனால அழுது கதறி ஃபீல் பண்ணிட்டு போயிட்டாரு. என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், அந்த சொல்லி கொடுக்குற இந்த திருச்சிற்றம்பல கல்வி, இந்த ஞானத்தை சொல்லி கொடுக்குறதுக்கு நான் கூப்பிட்டேன், ஒருத்தருமே வரலன்னு ஃபீல் பண்ணிட்டு போயிட்டார். பாருங்க, அவ்வளோ பெரிய vallalarக்கே இந்த உலகத்தோடு எப்படி ஒட்டி வாழ்றதுன்றது தெரியல. vallalar பண்ண தப்ப நீங்களும் பண்ண போறீங்களா?
Vallalar அருள் மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்கின்றார். நான் அப்படி சொல்லல, அருளும் வேண்டும் பொருளும் வேண்டும். பதினாறு செல்வங்கள் சொல்றாங்கல்ல, அதுல பணத்தை மட்டும் ஏன் நீங்க சாத்தானாவே பாக்குறீங்க? பணம் என்பது சாத்தான் அல்ல. பணத்தை எந்த தேவைக்கு பயன்படுத்துறீங்களோ அதுதான் சாத்தான். பணத்தினுடைய நோக் அது எப்படி? ஒரு சில பேருக்கு பணம் மகாலட்சுமின்றீங்க, ஒரு சில பேருக்கு பணம் சைத்தான்றீங்க. என்னால புரியலையே எனக்கு இது எப்படி. இப்ப நீங்க சொல்லுங்க, பணம் சைத்தானா பணம் மகாலட்சுமியா? எஸ். என்ன தேவைக்கு பயன்படுத்துகிறோம், எந்த சுச்சுவேஷனுக்கு பயன்படுத்துகிறோம், யாருக்கு பயன்படுத்துகிறோம், இதை பொறுத்து மட்டும்தான் பணம் என்பது மகாலட்சுமியாக செயல்படுகின்றதா சாத்தானாக செயல்படுகின்றதான்றதை சொல்ல முடியுமே தவிர there is no other way to calculate the power and the background thing of the money. There is no other way. பணம் அப்படின்னாவே தப்புன்ற ஒரு ஒரு ராங் கால்குலேஷனில் ஒரு ராங் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க. அப்படி இருக்காதீங்க. இன்னைக்கு பணம் இருந்தால் தான் எதையும் செய்ய முடியும். ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே பாத்ரூம் எல்லாம் லாக் பண்ணிடுறேன், வேறு ஆப்ஷனே இல்லை. பெட்ரோல் பங்க்லேயும் உங்களை பாத்ரூம் விட மாட்டாங்க. எங்கே போவீங்க நீங்கள்? Pay and use the toilet. வார்த்தையை கவனிக்கணும். Pay and use the toilet. ஒரு வெள்ளி, ரெண்டு வெள்ளி, இல்லை மூணு வெள்ளி, நாலு வெள்ளி, அந்த அஞ்சு வெள்ளிக்குள்ளே தான் இருக்கும். பணம் கொடுத்தாதான் டாய்லெட்டுக்குள்ளேயே உங்களை அலோவ் பண்ணுறான். Yes or no? இப்போ பணம் சைத்தானா இல்லை பணம் மகாலட்சுமியா இல்லை பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஹெல்ப்பரா ஃப்ரெண்டா? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பணம் இல்லாமல் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்னங்க பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? பணம் இல்லாமல் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மொத்த உலகமே இப்போது மானிட்டரி பெனிஃபிட்டை நோக்கி ஓடிட்டு இருக்கு. உங்கள் பணம் வேணான்னு நான் சொல்ல, அறிவை பயன்படுத்தி பணம் சம்பாதிங்க. ஆனால் பணம் சம்பாதிக்கும் போது அதை அருளாக கன்வெர்ட் பண்ணிருங்கன்ற.